வாங்க, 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 வாங்க. அப்படியே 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 ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. கொஞ்ச தூரம் தான், கொஞ்ச தூரம் தான்.
சுரேந்தர் இலக்கை எட்டிவிட்டார், வாழ்த்துக்கள்.
அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. ஃபினிஷிங் பாயிண்ட் வரவங்க அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்துருங்க, நேரா வாங்க. இந்த மேடைக்கு முன்பாக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலந்து கொண்ட வீரர்கள், வீராங்கனைகள் இந்த மேடைக்கு
உண்மையிலே நம்ம டீன் வந்து மேஜர் தான், ஆனா மைனர் மாதிரி ஓடி வந்திருக்காரு, வாழ்த்துக்கள். ஹலோ, கரவொலி எழுப்புங்க. என்ன மருத்துவ மாணவர்கள், மேஜர் வந்து மைனரா ஓடி வந்திருக்காரு, கரவொலி எழுப்புங்கள்.
29th edition KMCH மருத்துவமனை 29வது ஆண்டு கோவை மராத்தான் 2025 மிகச்சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஸோ இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் KMCH மருத்துவமனை சார்பாக வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். அப்படி கொஞ்சம் க்ளோஸரா நம்முடைய chairman sir and then executive director sir, CEO sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மதுரா மேம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please ma'am, Mathura ma'am. Chairman sir அவர்கள் தலைமை தாங்கி கொடியசைத்து சிறப்பாக இந்த நிகழ்வை வந்து துவங்கி வச்சாங்க. ஸோ வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கிறது அப்படிங்கிறது நேரத்தில் வந்து தெரியப்படுத்திக்கிறோம். மீண்டும் ஒருமுறை கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Good morning to all.
Good morning.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள்.
வணக்கம்.
இந்த 29வது, 29th marathon successfully இந்த வருஷம் அழகாக கலந்துக்கிட்டு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டீங்க. 6000 பேர் இதில் கலந்துருக்காங்க. 6000 பேர் கலந்துருக்கீங்க. இதுலேயே அதிகமான நம்பர் வந்து இந்த மாரத்தான். எல்லாத்துக்கும் நம்ம கோவை மருத்துவமனை நன்றியும் சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இதில் கம்ப்ளீட் பண்ண அத்தனை பேருக்கும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் கிடைக்கும். இதில் நம்ம கோவை மருத்துவ மையத்தை கூட கோவை மெடிக்கல் சென்டரு, அப்புறம் peripheral centres, NGP school, NGP colleges, senior citizen எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
இந்த அருமையான ஒரு கெட் டுகெதர், இது வந்து அருமையான கெட் டுகெதர். எல்லாருமே முடிச்சுட்டு அழகாக டிஃபன் சாப்பிடணும். நீங்களாம் அது முக்கியமானது, டிஃபன் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இந்த விருதுகள் இப்போ கொடுப்பாங்க. வரிசையில் கொடுத்த விருதுகள் தான். இதை முடிச்ச ஃபஸ்ட்டு, செகண்ட் 10 விருதுகள் பார்த்து அப்புறம் மற்ற எல்லாத்துக்கும் சொல்லிட்டு எத்தனை இப்போ 60, 60 பேர்.
போலீஸ் டீம்லேருந்து சார், சிட்டி போலீஸ்.
அப்புறம் கூட அதில் வந்து கூட ஒருத்தர் போலீஸ்காரங்களும் நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. 26 போலீஸ்காரங்க சேர்ந்துருக்காங்க. அதில் ரொம்ப சந்தோஷம்.